ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. இன்றைக்கி ஒரு சூப்பரான puli kulambu recipe தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். பச்சை verkadalai puli kulambu. இதுக்கு முன்னாடி இந்த ரெசிபி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. கால் கப் அளவு பச்சை வேர்க்கடலையை நான் ஓவர் நைட் தண்ணியில் ஊற போட்டு வச்சுட்டேன். நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஊற போட்டு தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா கடலை வேகவே வேகாது. இதை வந்து நீங்கள் குக்கர்லேயும் அவிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்டீம் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டீம் பண்ணி எடுக்கும்போது சத்துக்கள் எல்லாம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதனால் நான் ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இட்லி பாத்திரத்தில் நீங்கள் வேக வைக்கிறது இருந்தால் ஒரு பத்து நிமிஷத்துல இது வந்து வெந்துடும். நல்லா ஊறி இருந்துச்சுன்னா பத்து நிமிஷமே அதிகம் தான், அதுக்குள்ளே வெந்துடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக இது கூட வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் அடுத்தடுத்து குழம்பு ரெசிபிஸ்லாம் நிறைய அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். தனியாக பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதம் வந்த பிறகு இது கூடவே ஒரு பெரிய பழுத்த தக்காளி வந்து இது கூட குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா இது மாதிரி மசிஞ்சு வந்துடும். என்னோட ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வத்த குழம்பு, காரக்குழம்பு எந்த குழம்பு செய்கிறதா இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் பொடி ஆட் பண்ணுறதுனால இந்த டேஸ்ட் வந்து நல்லா நமக்கு என்ஹான்ஸ் ஆகி வரும். இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மசாலா பொருட்களை இந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது வந்து பொறுமையாக கலந்து விட்டுருங்க. அடிப்பிடிக்கிறதுக்கு வந்து நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கலந்து விட்டிங்கன்னா இந்த எண்ணெயிலே மசாலா பொருட்கள் வந்துடும். இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டீம் பண்ணி வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த verkadalai இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த மசாலாவில் வந்து நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு அரை நிமிஷம் போல் இது மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி ஒரு முறை நல்லா கிளறி விட்டுருங்க. எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து இந்த மசாலா பொருட்கள் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு நாலு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா அந்த மசாலா பொருட்கள் வெந்து வந்துடும். ஃப்ளேமை சிம் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் வச்சுருங்க. இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி அதோட ஜூஸை மட்டும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒன்று போல் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஃப்ளேம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே குழம்பு வந்து நல்லா கொதிச்சு மசாலா பொருட்கள் எல்லாம் வெந்து இந்த புளியோட கலந்து சூப்பராக திரண்டு வந்துடும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதை அப்படியே சிம்மில் வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தது. இப்போ இந்த டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெல்லத்தை வந்து இது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பச்சை verkadalai puli kulambu வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட கமெண்ட்ஸ் என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. Thank you so much for வாட்சிங்.